பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மார்கழி திங்கள் இருபதாம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. ஸ்ரீ நா ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் இருபது. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று, முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலிய துயிலேலாய், கப்பம் தவிர்க்கும் கலிய துயிலேலாய், செப்பமுடையாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு, செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலேலாய், வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலேலாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குல், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குல், நப்பின்னை நங்காய் திருவே துயிலேலாய், நப்பின்னை நங்காய் திருவே துயிலேலாய், உக்கமும் தட்டொழியும் உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை, உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை, இப்போதே எம்மை நீராட்டலோர் எம்பாவாய், இப்போதே எம்மை நீராட்டலோர் எம்பாவாய். ஆ என்றும் இறைவனியில் நல்லாசிரியர் முனைவர் இரா முருகேஸ்வரி.